ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஆல் டைம் ஃபேவரேட்டான முட்டை பிரியாணி எப்படி டேஸ்டியாக பண்ணலாங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு முட்டை பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு கடலெண்ணெயும் நெய்யும் சேர்ந்து விட்ருக்கேங்க. இது நல்லா சூடான உடனேயுமே ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே நல்லா சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரை வதக்கணுங்க. பாருங்கள், இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இது ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃபாக கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம பிரியாணி மசாலாவை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ பவுட்ரு பண்ணி வச்ச பிரியாணி மசாலாவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி மசாலாவை பவுட்ரு பண்ணி சேர்க்கும்போது அதோட அரோமா சூப்பராகவே இருக்குங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இந்த பக்கம் அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நம்ம இந்த மாதிரி லைட்டாக கீரல் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கிற மசாலாவை எடுத்து இந்த முட்டைக்குள்ளே கொஞ்சமாக ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது முட்டைக்கு அந்த மசாலாவோட டேஸ்ட்டு நல்லாவே கிடைக்கும். இதே மாதிரியே அஞ்சு முட்டையிலையும் நம்ம மசாலாவை உள்ளே ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா முட்டையிலையும் நம்ம மசாலாவை வச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையை நம்ம இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாங்க. பிரியாணிக்கு புதினா இலை சேர்க்கும் போது தாங்க நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒன்றரை கப் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம ஒன்றரை கப் அரிசியை ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் சீரக சம்பா ரைஸில் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் நார்மல் சாப்பாட்டு அரிசியில் தாங்க செய்கிறேன். அவ்வளோதாங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டை மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது முட்டை பிரியாணி அப்படியே கடைகளில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான சுவையான முட்டை பிரியாணி மணக்க மணக்க தயாராகிருச்சு. குழந்தைங்களுக்கு இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் கொடுத்து விடலாம். கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. பாருங்கள், முட்டை எதுவுமே உடையலை, அப்படியே சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது கூடவே தயிர் வெங்காயம் வச்சு சர்வ் பண்ணிடலாங்க. அதோட கலரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஹோட்டலில் கிடைக்கிற அதே டெக்ஸ்டரில் இருக்குங்க. ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்ப உதிரி உதிரியாகவும் இல்லை, கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி ஒன் பாட் ரைஸாக குக்கரில் செய்யக்கூடிய ஈஸியான varietyrice எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.